Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. நீதிமொழிகள் மூணு முப்பத்தி மூணை வாசிக்கும் போது நீதிமானுடைய வாசஸ்தலத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த நீதிமான் வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. யார் அந்த நீதிமான்? ஆனால் ஒரு சில மனுஷன் அநீதிமானாய் பாவியா இருக்கும்போது துன்மார்க்கன் வீட்டிலே கர்த்தரின் சாபம் இருக்கிறது. ஒரு சில வீட்டில் சாபம், தொடர் வியாதி, பிசாசு பிடிகள், குடும்பங்களை சண்டை, பிரிவினை, நஷ்டம், இழப்பு. இப்போ அப்படிப்பட்ட வீடு நீதிமான வீடாக மாற வேண்டும் என்றால் அங்கே ஆண்டவர் பல வசனங்களை அங்கே எழுதி வைத்திருக்கிறார். சங்கீதம் நூத்தி பதினெட்டு பதினஞ்சில் நீதிமான் வீட்டிலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம். ஒருவன் கர்த்தராகிய இயேசுவை தன் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளும் போது அவன் பாவத்திலிருந்து அவன் விடுதலை பெறுகிறான். அதைதான் வசனம் அழகா சொல், ரோமர் ஐந்து ஒன்று சொல்கிறது, அவர் மேல் விசுவாசமாய் இருக்கிறவர்களை, நம்புகிறவர்களை அவர் என் பாவத்தை மன்னிப்பார், எனக்கு விடுதலை தருவார், என்னை பரிசுத்தமாக்குவார், என் இருதயம் தூய்மையாக வேண்டும் என்று ஒரு மனிதன் அவர் மேல் விசுவாசமாய் இருக்கும் பொழுது அந்த மனிதனை எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும், குற்றம் உள்ளவனாக இருந்தாலும், எல்லாராலும் பகைக்கப்படக்கூடியவனாக இருந்தாலும் அவனை பரிசுத்தப்படுத்தி அவன் பாவத்தை கழுவி அவனை நீதிமானாக மாற்றுகிறார். முதல் அவர் மேல் எந்த ஒரு மனிதன் விசுவாசமாக இருக்கிறானோ, நம்பிக்கையா இருக்கிறானோ, அந்த மனிதன் குற்றமற்றவன் என்ற அந்த அந்த தீர்ப்பை பெற்றவனாக அவன் நீதிமானாக மாறுகிறான். அப்போ நீதிமானாக மாறும்போது அவனோட வாசஸ்தலம், அவன் தங்குகிற வீடு, அவன் குடும்பங்கள் அது ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதே நீதிமொழிகள் ஐந்து ஒன்பதில் படிக்கும்போது அவர் ரத்தத்தை கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு ரத்தத்தை சிந்தி அவர் மூன்றாம் உயிரோடு இருந்து ஜீவிக்கிறார், அவர் எனக்காக அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தினார் என்ற ஒரு மனுஷன் நம்பும் போது அந்த மனுஷனுடைய பாவம் அவர் ரத்தத்தினாலே கழுவப்படும். ரத்தம் சிந்தில்லாமல் மீட்பில்லை என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ரத்தத்தை சிந்தி அவரை நம்புகிறவர்களுடைய பாவத்தை கழுவி அவர்கள் எவ்வளோ பெரிய துரோகிகளாக, கெட்டவர்களாக, பொல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் நீதிமானாக மாற்றுகிறார். ரோமர் ஆறு பதினொன்று சொல்றது, பரிசுத்தமாக்கப்பட்டீர்களே, நீதிமானாக்கப்பட்டீர்களே. அவருடைய நாமத்திலே அந்த மனிதனை அவர் தூய்மையாக்கி பரிசுத்தமாக்கி அவர் நீதிமானாக மாற்றுகிறார். அவர் நீதிமானாக, குற்றமற்றவனாக, யோகியஸ்தனாக, நல்லவனாக மாற அவர் எடுத்த அந்த ஸ்டெப்ல ரெண்டாவது அவர் ரத்தத்தை அவன் நம்ப வேண்டும். வசனம் சொல்றது, அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொள் அத்தனை பேர்கள் பிள்ளைகளாக மாற்றின உடனே அந்த நீதியின் கனிகள், நீதியின் கிரியைகள் அவன் வாழ்க்கை நடக்க ஆரம்பிக்கிறது. கர்த்தர் மெதுவாய் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டுல ஒண்ணு சொல்லும்படி அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், தொழிலை ஆசீர்வதிப்பார், அவன் வீட்டை ஆசீர்வதிப்பார், அவன் சந்ததியை ஆசீர்வதிப்பார், அவன் மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், வருமானங்களை ஆசீர்வதிப்பார். அந்த வீடு வறுமையிலிருந்து, ஏழ்மையிலிருந்து, தரித்திரத்திலிருந்து அந்த வீடு விடுபட்டு அந்த வீடு ஒரு ஆசீர்வாதத்தின் வீடாக மாறுகிறது. மக்களே, உங்க வாழ்க்கை எப்படிப்பட்ட வீடாக இருக்கு? வீட்டில் எப்பவும் சண்டையும் சச்சரவும் போராட்டம் இருக்கிறதா? இயேசு ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவன் வீட்டுக்குள்ளே வருவேன். பைபிளில் சகேயு என்ற ஒரு மனிதன், அவன் பெரிய பணக்காரனாக இருந்த போதிலும் அவன் இயேசுவை தன் வீட்டுக்கு அழைத்தான். அந்த வீட்டுக்கு இயேசு சொன்னார், இந்த வீட்டுக்கு நீ விடுதலை கிடைத்தது, ரட்சிப்பு கிடைத்தது என்று சொன்னார். நீங்கள் இயேசுவை உங்கள் வீட்டுக்கு அழைத்து கொண்டு பாருங்கள், ஜெபம் பண்ணி பாருங்கள், அவர் நோக்கி பிரார்த்தனை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டிலே ஒரு சமாதானம், எவ்வளவு பெரிய சாத்தானுடைய போராட்டம், தூங்க இல்லாத நிலை, சண்டை, இழப்பு, நஷ்டம் எல்லாவற்றையும் மாற்றுவார். அவர் நாமத்து மேலே நீங்கள் நம்பிக்கையாக இருந்து பாருங்கள், விசுவாசமாக இருந்து பாருங்கள், உங்கள் வீட்டை அவர் ஆசீர்வதிப்பார். யோபையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்த தேவன் உங்கள் வீட்டையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து எல்லா ஆசீர்வாதத்தின் வீடாக கர்த்தர் உங்கள் வீட்டை மாற்றி கர்த்தர் தம்முடைய கிருபையால் நிரப்புவாராக. God bless you.